ஒரு நாட்டு இளவரசரை மற்றொரு நாட்டு மகாராணி அழைத்தால் வருவாரா?
சண்டைக்கா மகாராணி?
இல்லைடி, விருந்துக்கு.
அவருக்கு விருப்பமான விருந்து என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டாமா மகாராணி? நிருபத்தை முடியுங்கள் மகாராணி, நான் கவனித்துக் கொள்கிறேன்.
ஒருவேளை மறுத்தால்?
போட்டி, கலை, விருந்து முதலிய கேளிக்கைகளில் கலந்து கொள்பவர் எனக்கு பேட்டி அளிக்க மறுக்க மாட்டார் மகாராணி. நிருபத்தை கொடுங்கள்.
இந்தா, வெற்றியுடன் வர வேண்டும்.
விருந்தாளியுடன் வருவேன்.
பார்ப்போம். ஜாகிரதை.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி இல்லை, அவசரக்காரனுக்கு வெற்றி இல்லை. இளவரசருக்கு என்ன ஏக்கம்? வருந்துவதால் பயனில்லை காண்பீர், திருந்துவதே மனிதன் துணிவு.
திருந்த வேண்டும், நிலைமையை திருத்த வேண்டும். அதற்கு வழி
முயற்சி திருவினையாற்று.
கவிதை வேண்டாம், சமரசத்திற்கு வழி உண்டா சொல்.
சமரசம் மந்திரி குமாரியோடு தானே? மஞ்சுளா அங்கிருக்க அடியேன் இங்கிருக்க என்ன குறை? மஞ்சுளாவை பிடிக்கிறேன். புயலுக்கு பின் தோன்றுமாம் அமைதி, அமைதியில் விளையுமாம் ஆனந்தம்.
சந்தனா, பொண்ணா பாத்தியா?
அண்ணே பாக்குறேன் பாக்குறேன்.
புது பொண்ணு போல இல்ல?
புது பொண்ணு. ஆமா ஆமா.
ஏமா நீ இப்ப எங்க போற?
என் சொந்த வேலையா போறேன். ஏன் உனக்கு என்ன?
சும்மாதான் கேட்டேன். நீ யாரு, என்ன பேரு?
எந்த ஊரு,
இதெல்லாம் கேட்க நீ யாரு?
நான் யாரா? நல்லா பார்.
நீ உன் வேலைய பாரு.
என் வேலையா? நீயும் நம்ம வேலைய நல்லா பாரு.
எஜமானுக்கு கோபம் வந்தா பிறகு எங்களுக்கு சேர்த்து விழும்.
வயிற்று பிழைப்பை நாடி வந்த ஒரு வழி பிரயாணி.
ஏமா சின்னஞ்சிறுசு நீ தன்னந்தனியே வரலாமா?
மடியிலே கனம் இருந்தால் தானே வழியிலே பயம்.
இதெல்லாம் வெறுப்புக்கு பின் பேச வேண்டிய வேதாந்தம். விஷயத்தை சொல். எப்படி விழிக்கிறாள் பார், சப்பிடு வித்தக்காரி.
நானா?
இளவரசர் அழகேசருக்கு லலிதாங்கி சபாஷ், சரியான ஜாலக்காரி.
பவளம், பவளம், ஐயோ, நீ எனக்காக முழிச்சுக்கிட்டு தான் இருந்தியா? எனக்கு தெரியுமே. பவளம், பவளம், என் காதல் வியாதிக்கு நீ தான் மருந்து. இப்படி என்ன கொஞ்சம் பாரு பாரு, வாயை திறந்தாவது பேசு. பேச மாட்டியா? நீ பேச மாட்டே. நீ இப்படி மௌனம் சாதிச்சா நான் என்ன ஆகிறது? பாரு பவளம். ஓஹோ, நீ வைரத்தை நினைக்கிறியா? அவ கிடக்கிற கழுது கழுது. இது பாரு, உனக்கு நிகர் நீதான். நீ கவலைப்படாத. இது பாரு, ஆஹா, தெவிட்டாத தேன்குடியே, படராத பாவக்குடியே, உனக்கு என்ன இந்த குறும்பு, என்ன விரும்பு? அடடாடா, கன்னத்துல என்ன எறும்பு, தலையெல்லாம் துரும்பு. இந்த பாரு, நீ கவலைப்படாத. அந்த வைரத்தை எப்படியாவது நான் விலக்கி வச்சிடுறேன்.
விலைக்கு வைப்ப, விலைக்கு வைப்ப. நீ விலைக்கு வச்சா உன்னை நான் விலைக்கு வாங்கிடுவேன் தெரியுமா? அட பாவி, என் மனசா கவர்ந்த மணிய, மார்கழி மாசத்து பனிய, அட என் வாழ்வை கெடுத்த கனிய, உன் சோடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? அட பாவி, என்ன சிரிக்கிற? சிரி, நல்லா சிரி. உன்னை வந்து நான் கட்டிக்கிட்ட பாரு. சிரி, நல்லா சிரி, சிரி, சிரிச்சு சிரிச்சு பழசாகு.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஆமா,
ஆமா, என் வைரம், நீங்க படுத்திருக்கிறது எனக்கு தெரியாதா?
தெரியும் உனக்கு.
நீ என்ன நினைக்கிறேன்னு பார்த்தா ஐயோ பாரு பாரு, அது கூட சிரிக்குது.
எங்க அப்பா, நீ பாம்புக்கு பிறந்தவன் மவனாச்சே. தவளைக்கு தலைய காட்டுவ, மீனுக்கு வாழை காட்டுவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன் ஜோடன் எல்லாம் எனக்கு தெரியாதா?
வைரம், இங்க பாரு, மழை இல்லாம தண்ணி ஏது, மரம் இல்லாம நிழல் ஏது, நீ இல்லாம நான் ஏது?
அவகிட்டயும் இதுதான் சொல்லுவேன். எனக்கு தெரியாத உன்னை பத்தி? இந்த பாரு, நான் பிடிக்கலன்னா சொல்லு, இப்பவே எங்கேயாவது போறேன்.
எப்ப போற?
ஓஹோ, என்ன மூட்டை கட்டி அனுப்புறதெல்லாம் இருக்கியா? இந்த பாரு, நான் சும்மா போக மாட்டேன், வேயாட்டம் ஆடிட்டு தான் போவேன். ஆமா,
வைரம் வைரம், பேயாட்டமும் பிசாசாட்டமும் நமக்கு எதுக்கு? நல்லாட்டம் ஆடுவோமே. வைரம், நான் சொல்றதை கேளு.
இந்த பாரு, இந்த கொஞ்சறதெல்லாம் அவகிட்டே வச்சுக்கோ. நீ எப்படி வாழ்றங்கிறத நான் பாத்துறேன்.
வைரம் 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 வைரம், அம்மா அம்மா, நான் சொல்றது கேளு, சொல்றது அம்மா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன்பா வச்சிரோம், ராத்திரில என்னப்பா கலாட்டா, போய் படு.
படுப்போ, நான் போய் படுத்துக்கு போ.
வெட்டு கொடுத்து ஆடுப்பா.
போடுங்க, இங்க போடுங்க.
விடமாட்டான் போல இருக்கே.
டேய், இவன் பெரிய ஆளு போல இருக்க.
பாத்தியா? முடியுமா?
வெட்டுறேன்.
வெட்டு வெட்டு, சும்மா வெட்டு, என்ன வந்தாலும் கவலை இல்லை, வெட்டு.
ஆடு கட்டுது புலி வெட்டுது, அதுதானப்பா ஆட்டம். நீ என்ன சொல்றது?
ஓஹோ, ஆடு கட்டுது புலி வெட்டுதோ?
இது யாராது?
என்ன என்னவா?
ஆடு மேயும் புலி பாயோ.
அடட, அப்படின்னா உனக்கு இந்த ஆட்டம் கூட தெரியுமா?
இந்த ஆட்டம் என்ன, எனக்கு எந்த ஆட்டமும் ஆட தெரியும்.
அப்படின்னா நீ வந்து என் பக்கம் இருந்து ஆடுறியா?
ஓ, ஆடுனே.
ஓஹோ, பூண்டு போட்டுக்கா. டேய், தூங்கு மூஞ்சி திறந்துடுறா போய். வா வா வா, உக்காரு. நீ என் பக்கம்.
என் பக்கம்?
என் பக்கம்டானா?
என் பக்கங்கிற?
என் பக்கம்டா.
ஏய், சும்மா இரு. என் பக்கம்.
டேய், நீ சும்மா இரு, என் பக்கம்டா.
ஏய், என்னடா அது?
ஐயய்யய்ய, ஏன் இப்படி சும்மா சண்டை போட்டுக்கிறீங்க? 1000 ஆடு வந்தாலும் ஒரு புலிக்கிட்ட என்ன செய்ய முடியுங்கிற.
அப்படி சொல்லு. என்ன
இவர் பக்கம்தான்.
டேய், தெரியுதாடா, சும்மாவா சொன்னாங்க, என்னார கற்று எழுத்தர வாசிச்சாலும் பெண் புத்தி முன் புத்தி.
ஏய், பெண் புத்தி முன் புத்தியா பின் புத்தியா? நீ ஆடு.
ஏய், யார் ஆடு?
அப்பா மகனே. ஏய், ஏன்
அவமானம், சித்திரபுரிக்கே அவமானம். தைரியமற்ற உன்னை அனுப்பியதே என் தவறு.
நானும் எவ்வளவோ சாகசமா.
போதும், என்னடி சாகசம் சாமர்த்தியம் இல்லாதவளுக்கு?
என் உயிருக்கே ஆபத்து
வந்தால் தான் என்ன, மானத்தை விட பிராணம் பெரிதல்ல மதிகெட்டவளே.
மகாராணி. நான்
போதும், நிறுத்து. மலை நாட்டானுக்கு வழிகாட்டி வந்து விட்டாய். சரி.
என்னை அறியாமல் துள்ளுதடி மனம், என்னென்னமோ வந்து சொல்லுதடி. என்னை அறியாமல் துள்ளுதடி மனம், என்னென்னமோ வந்து சொல்லுதடி. கண்ணை கவர்ந்திடும் கள்ளநடி, கண்ணை கவர்ந்திடும் கள்ளநடி, இவன் யார் என்று சொல்லடி கண்ணம்மா. என்னை அறியாமல் துள்ளுதடி மனம், என்னென்னமோ வந்து சொல்லுதடி.
சொல்லட்டுமா? பிரம்மதேவன்.
பிரம்மனல்ல அவன் பேரனல்ல, பிரம்மனல்ல அவன் பேரனல்ல, பேர் பெற்று விளங்கும் குபேரனல்ல. பிரம்மனல்ல அவன் பேர நல்ல பேர் பெற்று விளங்கும் குபேர நல்ல பிள்ளை போல துள்ளி வந்தாண்டே. ஆ, பிள்ளை போல துள்ளி வந்தாண்டே, இவன் யார் என்று சொல்லடி கண்ணம்மா, இவன் யார் என்று சொல்லடி கண்ணம்மா. என்ன எரியாமல் துள்ளுதடி மனம், என்னென்னவோ வந்து சொல்லுதடி. ஆ மகாராணி, அவன் கண்ணன். கண்ணனல்ல அவன் அண்ணனல்ல, கோபி கல்னியரின் மணி வண்ணனல்ல. கண்ணனல்ல அவன் அண்ணனல்ல, கோபி கல்னியரின் மணி வண்ணனல்ல. காளையை வென்றிடும் காளையடி. ஆ, காளையை வென்றிடும் காளையடி, இவன் யார் என்று சொல்லடி கண்ணம்மா. என்னை அறியாமல் துள்ளுதடி மனம், என்னென்னமோ வந்து சொல்லுதடி.
பித்து பிடித்த சிவனோ?
பித்தனல்ல பெரும் சித்தனல்ல சிவன் நெத்தி கண்ணில் வந்த பிள்ளையல்ல. பித்தனல்ல பெரும் சித்தனல்ல சிவன் நெத்தி கண்ணில் வந்த பிள்ளையல்ல. இத்தரையில் வீர சிங்கமடி இவன் யார் என்று சொல்லடி கண்ணம்மா. இத்தரையில் வீர சிங்கமடி இவன் யார் என்று சொல்லடி கண்ணம்மா. என்ன எரியாமல் துள்ளுதடி மனம், என்னென்னமோ வந்து சொல்லுதடி.
அம்மே, ஓ அம்மே.
கண்ணம்மா, இந்த பாம்பாட்டிக்கு வேண்டிய வெகுமதி கொடுத்து அனுப்பு.
இல்லம்மா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
விஷயமா?
இல்லம்மா, நான் வர்றேன்.
ஏய் பாம்பாட்டி, என்ன விஷயம்? சும்மா சொல்லு.
அப்படின்னா
என்ன சொல்.
வந்து
மகாராணி, மகாராணி மல்லிகா. ஆ, அப்படியா? இவனை கொஞ்சம் கவனித்து அனுப்புங்கள்.
ஆடுறீங்க, பாடுறீங்க, ஓடுறீங்க, ஒளிறீங்க, ஆடுறீங்க, பாடுறீங்க, ஓடுறீங்க, ஒளிறீங்க, என்னங்க இங்க வாங்க, சும்மா ஏமாந்து நிக்காதீங்க. முன்னாலே நின்னுக்கிட்டு தன்னாலே சிக்கிக்கிட்டு கிண்ணாரம் கொட்டாதீங்க. எடோ எடோ கிண்ணாரம் கொட்டாதீங்க. என்னங்க இங்க வாங்க, சும்மா ஏமாந்து நிக்காதீங்க. முன்னாலே நின்னுக்கிட்டு தன்னாலே சிக்கிக்கிட்டு கிண்ணாரம் கொட்டாதீங்க. எடோ எடோ கிண்ணாரம் கொட்டாதீங்க. சொன்னாலும் கேட்காம கண்ணால ஏக்காம சொக்கு பொடி போடாதீங்க. சொன்னாலும் கேட்காம கண்ணால ஏக்காம சொக்கு பொடி போடாதீங்க. நீங்க சொல்லாம ஓடாதீங்க, தில்லான பாடாதீங்க. நீங்க சொல்லாம ஓடாதீங்க, தில்லான பாடாதீங்க. எடோ எடோ என்னங்க இங்க வாங்க, சும்மா ஏமாந்து நிக்காதீங்க. முன்னாலே நின்னுக்கிட்டு தன்னாலே சிக்கிக்கிட்டு கிண்ணாரம் கொட்டாதீங்க. எடோ எடோ கிண்ணாரம் கொட்டாதீங்க.
மன்னாரு சாமியா, மதுரை வீர சாமியா, மரியாதையா சொல்லு கொக்கரக்கோ. மல்லாரி பேரனா, கில்லாடி வீரனா, மானம் கெட்டு போகாத கிக்கிரிக்கி. சோழ கொல்ல பொம்மை போல நிக்கிற, தும்தரனா தாளம் போட்டு சொக்குற. துடிக்கிறே, நடிக்கிறே, முடிக்கிறே, முறைக்கிறே.
பார்த்தாலும் அப்பாவி பாம்பாட்டம் சிப்பாயி பல்லை இழிக்காதீங்க. பார்த்தாலும் அப்பாவி பாம்பாட்டம் சிப்பாயி பல்லை இழிக்காதீங்க. உங்க பாச்சா பலிக்காதுங்க, பார்த்து மலைக்காதீங்க. உங்க பாச்சா பலிக்காதுங்க, பார்த்து மலைக்காதீங்க. எடோ எடோ என்னங்க இங்க வாங்க.
சும்மா ஏமாந்து நிக்காதீங்க. முன்னாலே நின்னுக்கிட்டு தன்னாலே சிக்கிக்கிட்டு கிண்ணாரம் கொட்டாதீங்க. எடோ எடோ கிண்ணாரம் கொட்டாதீங்க.
நீ உண்மையாகவே ஆணாக இருந்தா
இளவரசருக்கு கோபம் வரும்.
ஆரம்பிப்போம். கண்ணாளா?
ஐயோ.
கண்ணாளா, இந்நாளாக தாங்கள் எங்கு சென்றிருந்தீர்கள்? கட்டுக்கடங்காத மான்விழிகளும் காதல் கதை பேசும் தேன்மொழிகளும் தங்கள் வரவுக்காக வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தது. பொறாமை நேத்திரங்கள் கண்டு ஆத்திரப்படும் என்று வராமல் இருந்தீர்களா?
ஆத்திரப்படலாம், அவசியமில்லை. காதல் ஜதையை கலைக்க வரலாம், கவலை இல்லை.
கண்ணாளா, மாயா, பொறாமை நேத்திரங்கள் கண்டு ஆத்திரப்படும் என்று வராமல் இருந்தீர்களா?
ஆத்திரப்படலாம், ஆனால் காதல் என்பது.
இது காதல் அல்ல. காதலுக்கும் காமத்திற்கும் வித்தியாசம் தெரியாத கண்மூடியே இது காதல் அல்ல, காமம். சிரி, நிரந்தரமற்ற உள்ளம் படைத்தவளே சிரி. நிலையற்ற உடலுக்கு விலை பேசும் நீலி நன்றாக சிரி.
இளவரசே,
சீ, நெருங்காதே.
மஞ்சுளா, மஞ்சுளா! இளவரசே, களங்கமற்றவள் இந்த மாயா.
கண்களால் விலங்கை போடும் காரியக்காரி இந்த மாயா. பருவத்தை விலைகூறும் பச்சோந்தி இந்த மாயா. மதிகட்டு மானம் கட்டி ஈனத்தனமாய் நடப்பவள் இந்த மாயா.
உண்மையை உணராமல்.
உண்மை, மகா உண்மை. பெண்மையின் தன்மையை புதைக்க வந்த பேயே, உன்னிடம் உண்மை எப்படி இருக்கும்?
இளவரசே, இளவரசே, வீணாக சந்தேக கண்களால் என்னை.
உன் சாகச கண்களுக்கு பலியாகும் அற்ப சந்தோஷி அல்ல நான்.
இளவரசே,
ஏம்மா அவர் போயிட்டாரா?
போடி, பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காய் முடிந்தது. கூப்பிட்டவுடன் வந்தால் என்ன?
அவர் போகட்டும் என்றிருந்தேன்.
நீ வருவதற்குள் அவர் சரமாரியாக பொழிந்துவிட்டு சந்தேகத்துடனே போய்விட்டார்.
எங்க போயிட போறார்?
இந்திரு, உன்னால எனக்கு மானம் மறுவாதி எல்லாம் போயிடுச்சு.
மானமும் மறுவாதியும் என்னைக்குதான் இருந்துச்சு.
ஏன் உன்னை கண்ணாடம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லாதான் இருந்துச்சு.
என்னென்ன, நான் வர்றதுக்கு முன்னாடி நீ இருந்த இருப்பு தெரியாதா? நீ வாழ்ந்த வாழ்வு தெரியாதா? வக்கனையா பேச மட்டும் வாய் இருக்குது. கையாலாகாத கபோதி.
இந்திரு வானா, இப்படி பத்திரகாளி மாதிரி ஆட வேணாம்.
யார் பத்திரகாளி? உங்க ஆயி பத்திரகாளி, உங்க பாட்டி பத்திரகாளி, உங்க பாட்டிக்கு பாட்டி பத்திரகாளி. என்ன விட்டுடு.
நல்லா இல்ல.
நல்லா இல்ல கட்டி நாக்கு பிடிங்கிக்கோ.
இதெல்லாம் மானம்.
என்ன விட்டுடு மேடம். ஐயோ, நான் என்ன செய்வேன்? மரமே கள், மட்டையே கள், குளமே கள், குட்டையே கள்.
ஏன் இப்படி தெருவுல பொம்பளைங்களுக்கு இவ்வளவு வாய் ஆகாது?
பொம்பளைங்கன்னா ஊமையா இருந்துட்டா தேவையில்லை, ஆம்பளைங்க கூட்ட வெளியே வராம இருந்துட.
தெருவுல பெரிய மனுஷங்க போறாங்க, அவங்க காதுல பட்டா என்ன நினைப்பாங்க?
பெரிய மனுஷர், அவருக்கு நான் கொம்பா உடைச்சிருக்கோம். அவங்க உங்க வீட்டுக்குள்ள 1000 ஊழல் இருக்கும், அதை விட்டுட்டு ஊரடக்க வந்துருவாங்க.
இந்திரு, இவ்வளவு வாய் கூடாது உனக்கு.
பொம்பளைங்கன்னா வாயில பொம்மையா? அதெல்லாம் உங்க பாட்டி காலம். 1000 ஆம்பளைங்களை அடைக்கிடுவா இந்த காலத்து பொம்பளை, தெரியுமா?
பாத்தி எத்தனை வருஷம் ஆகுது இப்படியா இருக்கிறது?
செல்லம், என்ன செய்யறது? உன் புருஷனுக்கு என்ன கண்டா வெறுப்பு. நான் எப்படி உன்னை வந்து பார்க்க முடியும்? நீ சுகமா இருந்தா அதுவே எனக்கு போதும் செல்லம்.
நீங்க என்ன அடியோடு மறந்துட்டாலும் என்னால உங்களை மறக்கவே முடியாது.
செல்லம், என்னால் மட்டும் உன்னை மறக்க முடியுமா? உன் புருஷனை கண்டா எனக்கு பயமா இருக்கு. அவன் என்னை இப்ப பார்த்துட்டா வீண் ரகலதான் உண்டாகும் செல்லம்.
நான் என்ன செய்வேன்?
செல்லம், அழாதே செல்லம், அழாதே. நான் வர்றேன்.
நீங்க அடிக்கடி வந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா?
செல்லம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வர தயங்கவே மாட்டேன். உன்னை பாக்குறதுக்கு எனக்கு சந்தோஷம் இல்லையா செல்லம்? உன் புருஷன்கிட்ட அன்பா நடந்துக்கணும், ஜாக்கிரதை. அழாத செல்லம்.
அண்ணா, நான் ஒருத்தி இருக்கிறேங்கிறத மறந்துடாதீங்க அண்ணா.
செல்லம், உடன் பிறந்த தங்கையை என்னால் மறக்க முடியுமா? சகோதர பாசம் என்று நினைச்சிருக்க.
தாடி வச்சிருக்காரு பாரு, அவர் தான் சமதக்கினி முனிவர். பாரு, அவங்கதான் அவர் பெஞ்சாதி ரேணுக.
பஜனைக்கு நாழியும் மாச்சுதுங்க, பல பலனை விடிஞ்சு போச்சுதுங்க. பத்தினியாளும் ஆற்றுக்கு போய் வாரே உங்க உத்தரவாலே. பஜனைக்கு நாழியும் மாச்சுதுங்க, பல பலனை விடிஞ்சு போச்சுதுங்க. பத்தினியாளும் ஆற்றுக்கு போய் வாரே உங்க உத்தரவாலே.
பண்பு நிறைந்திடும் ஆசி பெண்ணாலே, மண் குடம் கரையா மகிமை உன்னாலே.
பண்பு நிறைந்திடும் ஆசி பெண்ணாளே மண் குடம் கரையா மகிமை உன்னாலே பாரெங்கும் புகழ் பரவி கிடக்குதடி சீக்கிரம் செல்றே வாடி. பாரெங்கும் புகழ் பரவி கிடக்குதடி சீக்கிரம் செல்றே வாடி.
உத்தரவு
பத்திரமாய்.
கணவனை போலே தெய்வம் உலகினிலே ஏதே, உலகினிலே ஏதே, உலகினிலே. கண்ணை தூது விடுத்து கருத்தை பறி கொடுத்து கள்ளக்காதல் புரிந்தால் பாபமன்றோ வரும் சாபமன்றோ. கணவனை போலே தெய்வம் உலகினிலே ஏதே, உலகினிலே.
போங்கடா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அதுவா, மணல்ல பானை செஞ்சாங்க இல்ல, அந்த சமயம் ஆகாசத்துல ஒரு காந்தரம் போனான். அவனுடைய நிழலே கீழே தண்ணியில தெரிஞ்சுது. அதை பார்த்து ரேணுகா ஆசைப்பட்டான்.
துஷ்டையே உன்னால் எந்தன் நிஷ்டை கலைந்ததடி, கிட்டே வராதே எட்டி நில்லு நில்லு.
கஷ்ட காலத்தால் எந்தன் கருத்தை பறி கொடுத்தேன், கடவுளே நீயே வந்து சொல்லு சொல்லு.
சீ, சீ, கற்பை பறி கொடுத்து கடவுளை கூப்பிட்டாலும் ஒப்புக்கொண்டவன் வருவானாவானா?
கணவன் மனசை வச்சு ஒரு முறை மன்னிச்சிட்டா கடவுளும் கூட வர வேணாம் வேணாம்.
அடே பரசுராமா, அடே பரசுராமா, கண்டோ நடுங்கிடவே காதல் சிதைந்திடவே சண்டாளி இவள் தலை ரெண்டாகவே துணிந்து துண்டக வெட்ட வேணும், ரத்த வெள்ளத்தில் ஜோராக துள்ள வேணும்.
பெற்ற தாயையே பிள்ளை கையினால் வெட்ட சொல்லலாமா, தாயை வெட்ட சொல்லலாமா?
அட பிள்ளாய் புத்தி இழந்த பொல்லாத அரக்கியை கொல்லாமல் விடலாமா? அட பிள்ளாய் புத்தி இழந்த பொல்லாத அரக்கியை கொல்லாமல் விடலாமா?
தந்தை சொல்லை போல் தலையை வாங்கிட தயங்காதே மகனே மகனே. தந்தை சொல்லை போல் தலையை வாங்கிட தயங்காதே மகனே. அந்த நாள் செய்த ஊழ்வினை நானோ அறியேனே அம்மா. பெற்ற தாயையே பிள்ளை கையினால் வெட்ட சொல்லலாமா, தாயை வெட்ட சொல்லலாமா?